Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இப்போ பாஜகல ஒரு முக்கியமான நபர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேத்திக்கு மேற்கு வங்க மாநிலத்தில் கொல்கத்தால ஒரு நிகழ்ச்சியில கலந்துட்டாரு. அங்க ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி அளிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வைரலான சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. நாட்டையே உலுக்கி எடுக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவரோட பேச்சு இருந்தது. என்ன சொல்றாங்கன்னா, இந்திய பிரதமர் மோடியாக இருக்கட்டும் இல்ல நிதி அமைச்சர் அருண் ஜேட்லியா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே பொருளாதாரம்னா என்னன்னு கூட தெரியாது. சோ இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத விஷயத்தை பத்தி நிறைய பொய் பிரச்சாரம் பண்ணின்னு வராங்க. இந்தியா 6வது இடத்துல இருக்குன்றாங்க பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல. ஆனால் உண்மையில் என்னன்னாக்கா அமெரிக்கா சீனாக்கு அடுத்தபடியா இந்தியா 3வது இடத்துல இருக்கு. இந்த ஒரு பேசிக் ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு தெரியல. ஆனா இவங்க எல்லாம் எப்படிதான் இவ்வளவு பெரிய உயர் பதவியில இருக்காங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி சொந்த கட்சியிலே பாத்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்திருக்காரு. அது அவரோட சொந்த கருத்தா இருக்கட்டும், அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் rajini சாரை பத்தி தேவையில்லாம நேத்திக்கு வந்து வம்புக்கு இழுத்திருக்காரு. சோ இவர் எப்போதுமே பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாம ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சு பேசி சர்ச்சையா ஒருத்தவங்களை வந்து வம்புக்கு இழுத்து தேவையில்லாம வந்து இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னாக்கா அவர் மீது கவனம் செலுத்தணும் மீடியாஸ்லாம் அப்படின்றதுக்காகவே நிறைய விஷயம் பேசக்கூடியவர் தான் இவரு. அப்படிப்பட்டவர் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, rajini சாரை பொறுத்த வரைக்கும் rajinikanth அவர்கள் இது வரைக்கும் வந்து அரசியலுக்கு வரல, இதுக்கப்புறமா அவர் வரமாட்டாரு. அப்படியே அவர் அரசியலுக்கு வந்தாக்கா கண்டிப்பா அவர் சிறைக்கு தான் போவாரு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்தியாவே பாத்தீங்கன்னாக்கா அப்படியே அதிர்ச்சிக்குள்ளாக்கிறதா சொல்லணும். இந்திய மக்கள் மத்தியில இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னாக்கா, rajini சார் வந்து காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் அரசியல் வந்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ இதை கேட்ட rajini ஃபேன்ஸ் எல்லாருமே இவர் வந்து டேக் பண்ணி திட்டி தீர்த்துன்னு வராங்க ஆன்லைன் சோசியல் மீடியால. சோ இது பாத்தீங்கன்னாக்கா பாஜக மத்தியில மட்டும் இல்ல, இந்திய அளவுல மக்கள் மத்தியில இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. ஆனால் ஒரு சில பேர் இப்ப என்ன சொல்றாங்கன்னாக்கா, பாஜக வந்து rajini சார் வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பி இருந்தாங்க இந்த எலெக்ஷன்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் rajini சார் கட்சி ஆரம்பிக்கல, ஆதரவு யாருக்கு இல்ல அப்படின்னு சொன்னதுனால அந்த ஒரு விருத்தியில தான் இப்ப இந்த சுப்பிரமணியன் சுவாமி மூலியமா வந்து பழி தீர்த்துக்கிறாங்க. சோ தேவையில்லாம சர்ச்சையை உண்டு பண்ணிருக்காங்க, rajini சாருக்கு அவப்பேர் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சர்ச்சையும் எழும்பி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.